ஓம் கிரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்குர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. ஓம் ரீம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேய ராம் ராம் அம சர்வ சத்குரு சங்கட நாசய நாசய ராம் ராம் ஸ்ரீ ஓம். காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி உபயராசி தனுர் ராசி. தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் ராஜயோகப்பட்ட குருபகவானை ஆட்சி பெற்றவர்கள், பெரும் தனவந்தராய் வரக்கூடியவர்கள். இந்த ராசியில்தான் ஆஞ்சநேயர் சரஸ்வதி தேவி அவதாரம் செய்த மூலம் நட்சத்திரமும் உத்ராட நட்சத்திரமும் மகாலட்சுமி பிறப்படுத்த பூராட நட்சத்திரமும் இருக்கின்றது. ஆக மொத்தத்தில் பாக்கியாதிபதியாகவும் பட்டவர்கள் முற்பிறவி நற்கிரும்ப கர்மாவின் பலனாய் இப்பிறவின் குழந்தை தனுராசியில் பிறப்படுக்கின்றார்கள். வில்லை போன்ற சொல்லை உடையவர்களும் தானு வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் ராஜயோகம் போன்றவர் போன்றவர்களும் இந்த தனு ராசியில் உதித்த மகா தங்கங்களாய் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட தங்க சுரூபம் உடையவர்கள் தங்க மனசுக்காரராய் இருக்கிறார்கள். இவர்கள் தான் வாழ்வது மட்டுமில்லாமல் ஒரு சமூகத்தை வாழ வைக்க துடிக்கிற தலைமை ஸ்தானத்துக்கு பெயர் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். உலக கோடீஸ்வர தனலிஸ்டில் பெயர் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். இப்படிப்பட்டவர்களின் வாழ்க்கை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எட்டு மாத காலங்களில் ஏறுமுகமும் இறங்கமும் இருந்த வண்ணம் இருந்தன. ஆனால் நாளை முதல் இந்த ராசிக்கு ஒன்பதுக்குரிய பாக்கியாதிபதி சூரிய பகவான் ஞாயிற்றுக்கிழமை பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தன்னுடைய கார்த்திகை நட்சத்திர நாள் இந்த நாள் பிறகு நாள் இந்த மாதம் முழுவதும் அரசியலில் மிகவும் ராஜயோக பதவிகளும் இந்த தனுராசி கிடைக்கப் போகின்றது. அரசாங்க வழி ஆதாயம் கிடைக்கப் போகிறது. தந்தை வழி ஆதாயம் கிடைக்கிறது. மூதாதையர் சொத்து பாக்கியங்கள் கிடைக்கப் போகின்றது. நான் யார் என்பதை இவர்கள் நிரூபிக்கக்கூடிய காலங்கள் இந்த முப்பது நாட்கள். இந்த முப்பது நாட்களுக்குள்ள கிரகச் சேர்க்கை இனிமே இவர்கள் பன்னிரெண்டு வருடமாகும். சகோதர சகோதரர்களே, இந்த காலகட்டங்களில் தான் ஆவணி ஐந்தாம் தேதி பெறும் உங்கள் ராசிக்கு பத்து கூடிய புதன் பகவானும் ஒன்பது கூடிய சூரிய பகவானும் இந்த புதாத்தி யோகத்தில் அமைகின்றன. ஆவணி இருபத்தி ஆறுக்குள் இவர்கள் தொழில்துறையை விரிவுபடுத்தக்கூடிய நேரம், தொழிலாளியாக இருப்பவர்கள் தொழிலாளர் தொழில் மேதையாக மாறக்கூடிய நேரம், பவர்ஃபுல் மந்திரி பதவி கிடைக்கக்கூடிய நேரம், தொழிலை விஸ்தாரப்படுத்தக்கூடிய நேரம், அரசியலில் மிகப்பெரிய ராஜ்யங்கள் கிடைக்கக்கூடிய நேரம், மாணக்கர்கள் படிப்பில் உயர்வு கிடைக்க பணத்தை சந்திக்கப்படும் நேரம், தொழில் ஸ்தானத்தை தன் ஊரில் மட்டுமில்லாமல் பல ஊர்கள் பல மாநிலங்கள் வெளிநாடு நிரூபக்கூடிய காலங்கள்லாம் இந்த ஆவணி இருபத்தாறுக்குள் அமைகின்றது. ஆவணி மாதம் பிறந்ததம்மா அற்புத தனவரவு கிடைக்குதம்மா. ஆவணி மாதம் பிறந்ததம்மா அற்புத தனவரவு கிடைக்குதம்மா. தனுராசிக்கு தங்க மனசி போல தங்க யோகம் கிடைக்க போகுதம்மா. தனுராசிக்கு தங்க மனசு போல தங்க யோகம் கிடைக்க போகுதம்மா. ஆவணி மாதம் பிறந்ததம்மா என்று சொல்லும் அளவுக்கு இந்த ஆவணி மாதத்துக்குள் உங்கள் வாழ்க்கையில் ராஜயோகம் கிடைக்கப்படும். ஏனெனில் இந்த பாக்யாதிபட்ட உங்கள் ராசியில்தான் மகாலட்சுமி அவதாரம் செய்கிறாள். அதனால்தான் முற்பிறவி நல்ல கர்மா செய்தது மட்டும்தான் பாக்கியாதிபதி யோகத்தால் இப்பிறவியில் தனுராசியில் அவதாரம் செய்கிறார்கள். பலவித போராட்டங்கள், பலவித ஏமாற்றங்கள், பலவித கேள்விகள் இருந்த வண்ணம் இருந்தாலும் இந்த முப்பது நாட்கள் உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாய் மாறப்போகின்றது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தேடுகின்றது என்று சொல்லும் அளவுக்கு இந்த கிரகநாதன் பாக்கியாதிபதி சூரிய பகவான் உங்கள் வாழ்க்கையில் ஒளியை கொடுக்க போகின்றார். தந்தவழி ஆதாயம் சிலருக்கு கிடைக்கப் போகிறது. தந்தையினால் ஏற்கனவே வாங்கப்பட்ட சொத்துக்கள் இந்த கால பல கோடி ரூபாய் விற்கக்கூடிய அளவுக்கு அது மதிப்பு மரியாதையுள்ள சொத்தாக மாறப்போகிறது. சிலருக்கு அரசாங்க வழி ஆதாயம் தந்தையால் கிடைக்கப்படும், சிலர் அரசாங்க வேலை கிடைக்கப் போகிறது, சிலருக்கு அரசா அரசியலில் மிகப்பெரிய ராஜயோக பதவிகள் கிடைக்கப் போகின்றன. கணவன் மனைவிகள் அந்யோன்யம் தந்தையும் நல்ல சந்தோஷமும் கிடைக்கப்படும். குழந்தைகளுக்கு உயர் படிப்பு கிடைக்க அதற்கென பணத்தவைகளை சந்திக்க போகிறாங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் யார் என்பதை இந்த உலகம் அறியக்கூடிய காலம் இந்த தனுராசிக்கு வந்துவிட்டது. ஏனெனில் உங்கள் ராசிக்கு மூன்று என்ற சொல்லிய முயற்சினானபடி ராகு பகவானும் சனீஸ்வர பகவானையும் இந்த சூரிய பகவான் பார்க்கும் முயற்சி உங்களுக்கு இருநூறு சதவீதத்துக்கு மேல் படிப்படியாக செயல்பட கொடுத்தீர்கள். செயலில் நீங்கள் புயல் போல் செயல்படுவீர்கள். உங்கள் ராசிக்கு ஆறுக்குடிய ரண ருண ரோகஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படும் சுக்கிர பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கும்போது மறைமுக வழி வருமானம், நீர் வழி வருமானத்தையும் வெளிநாட்டு வழி வருமானத்தையும் இந்த ஆவணி பத்துக்குள் உங்களுக்கு அள்ளித்தர ஆயத்தமாக இருக்கின்றார். அந்த வகையில் நீங்கள் மகா யோக்கியசாலியாகவும் மகா பாக்கியசாலி வருகின்ற ஆவணி ஐந்துக்கு பிறகு எட்டில் வரும் இந்த சுக்கிர பகவான் மிகப்பெரிய தனயோகத்தை விபரீத ராஜயோகத்தால் இந்த முப்பது நாட்கள் தர ஆயத்தமாகிவிட்டார். உங்கள் ராசிக்கு ஒன்பதிலே சூரியனுடன் இணைந்துள்ள கேது பகவான் ஞானக்காரகன் மிகப்பெரிய தனயோகத்தை கொடுத்து உங்களுக்கு வாக்கு சாதுரியத்தையும் தன்னம்பிக்கையையும் பிறக்க வைக்கப் போகின்றார். உங்கள் ராசிக்கு ஐந்து கூடிய பதினோரு கூடிய யோகாதிபதி என்று அழைக்கப்படும் செவ்வாய் பகவான் ஆமணி இருபத்தி ஒன்பது உங்கள் ராசிக்கு வரும் பொழுது இந்த மாதத்திற்குள் உங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படும், உங்கள் என்ன அபிலாசைகள் தீர்க்கப்படும், நீங்கள் எதை நினைக்கிறோ அதே ஆகக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் ஏற்படும். இந்த காலகட்டங்களில் முடிந்தால் நீங்கள் தினந்தோறும் ஓம் சூர்யாய நம என்ற மந்திரத்தை தினந்தோறும் சூரிய பகவானை பார்த்து வழிபட்டு வரலாம். சூரிய பகவான் காயத்ரியை சொல்லி வரலாம். முடிந்தவர்கள் திரு திரு ஆடுதுறை சென்று சூரிய பகவானை வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் தினந்தோறும் சூரிய பகவான் இந்த வெற்றி திருமந்திரத்தை சொல்லி வரும். உங்கள் வாழ்க்கை வெற்றி வாழ்க்கையாக இருந்த நீங்கள் வெற்றி வாழ்க்கையை சுதந்திரிக்க போறீங்க. சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தி நாயகா போற்றி, நாளும் வரம் தரும் கதிரவா போற்றி போற்றி என்று மனதார நீங்கள் சூரிய பகவானை தூக்கி வரும்பொழுது சூரிய பகவான் உங்கள் வாழ்க்கையை எண்ணிலா செல்வாக்கு இயக்கத்தை கொடுத்து இந்த காலகட்டத்தை வெற்றியின் மாதமாக மாற்றப் போகிறார். இந்த காலகட்டங்களில் ஆஞ்சநேயர் வழிபாடும் மேலும் சக்கரத்தா வழிபாடும் பண்ணி பாருங்க. அருகில் முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுவாங்க. சிவாலயம் சென்று நீங்கள் சிவாலயத்துக்கு பாலாபிஷேகம் செய்து வரும் பொழுது இந்த மாதம் முழுவதும் கிடைக்கின்ற வெற்றிகள் அனைத்து தடை இல்லாமல் கிடைத்து மிகப்பெரிய சாதனையம் பெற்றவராய் யோகம் பெற்றவராய் தனுராசிகள் முப்பது நாட்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.